இந்திய கிரிக்கெட்டின் வளர்ந்து வரும் நட்சத்திரமான ரியான் பராக் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் முதல் மூன்று ஆட்டங்களுக்கு கேப்டனாக நியமிக்கப்பட்டுள்ளார். அவரது தலைமை பொறுப்பு சிறப்பாக தொடங்கவில்லை என்றாலும் அசாம் மாநில மக்களின் மனதில் அவர் இன்னும் ஹீரோவாகவே திகழ்கிறார். KKR அணிக்கு எதிரான போட்டியின் பன்னிரண்டாவது ஓவரில் குவிண்டன் டி காக்குக்கு பந்து வீச தயாராக இருந்த நேரத்தில் ஒரு ரசிகர் பாதுகாப்பு வளையத்தை மீறி மைதானத்திற்குள் நுழைந்தார். அசாமின் இளம் கிரிக்கெட் வீரரை பாராட்டும் விதமாக அவரது கால்களில் விழுந்து வணங்கினார். இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு குவஹாத்தியில் பிறந்த ரியான் பராக் ஐபிஎல் கடந்த ஆண்டில் சிறப்பான செயல்திறனால் கவனம் ஈர்த்துள்ளார். இந்திய அணிக்காக ஒருநாள் மற்றும் டி டுவெண்டி போட்டிகளில் விளையாடியுள்ள இவர் அசாம் மாநிலத்திலிருந்து இந்திய அணிக்கு தேர்வான முதல் வீரர் என்ற வரலாற்று சிறப்பை பெற்றுள்ளார். ரசிகர் ரியான் பராக்கின் கால்களில் விழுந்து வணங்கிய பின் அவரை அன்புடன் கட்டியணைத்தார். பாதுகாப்பு பணியாளர்களால் அழைத்துச் செல்லப்பட்டார். சமீபத்தில் ஈடன் கார்டன்ஸில் விராட் கோலிக்காகவும் இதே போன்ற சம்பவம் நடந்தது. இந்தியர்களின் கிரிக்கெட் மீதான அளவற்ற பிரியத்தை வெளிப்படுத்துகிறது. எனினும் சொந்த மைதானத்தில் வெற்றி பெற வேண்டும் என்ற ரியானின் கனவு நனவாகவில்லை. KKR அணி எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. தொடரின் இரண்டு ஆட்டங்களிலும் தோல்வியடைந்துள்ள ராஜஸ்தான் ராயல்ஸ் விரைவில் தங்கள் செயல்பாட்டை மேம்படுத்த வேண்டிய நிலையில் உள்ளது.